வணக்கம். கனவுகள் ஒரு அதிசயம். நம்முடைய ஆழ்மனதிலே இருக்கக்கூடிய ஆசைகள் கனவுகளாக வெளிப்படும். ஆசைகள் மட்டுமல்ல, உள்ளே இருக்கக்கூடிய வெறுப்பு, அளவு கடந்த கோபம், நம்மை விட்டு நீங்காத உணர்வுகள் எல்லாம் கனவுகளில் வெளிப்படும். நடந்த ஒரு சில நிகழ்வுகள் கனவுகளிலே வந்து சேரும். சில வேளைகளில் எதிர்காலத்தில் நடக்க இருப்பது கூட கனவுகளிலே நமக்கு தெரிந்துவிடும். தற்செயலாக ஒன்றிரண்டும் நடந்துவிடும். பழைய காப்பியங்களில் பின்னால் நடக்கக்கூடிய துயரங்கள் கனவின் மூலமாக முன்கூட்டியே தெரிந்ததாக புலவர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள். தலைவி தோழியிடம் சொல்லுகிறாள், தலைவன் என்னை விட்டு பிரிந்து விட்டதாக இந்த ஊரார் கூறுகின்றனர். அப்படியெல்லாம் இல்லை, அவன் எப்போது என்னை விட்டு பிரிந்தான்? நான் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவன் என் தோள் மீது சாய்ந்து தோய்ந்து படுத்து கொண்டிருக்கிறான். எனக்கு விழிப்பு வந்தால் போதும், தோள் மீது இருந்தவன் உடனடியாக என் உள்ளத்துக்குள்ளே சென்று புகுந்து கொள்கிறான். கண் விழித்து பார்த்தால் அவன் தெரிவதில்லை, அவன்தான் உள்ளே போய்விட்டானே. இரவிலே வருகின்ற கனவிலே அவன் இவளை விட்டு பிரியாமல் தோள் மீது படுத்திருக்கிறான். அவள் விழிப்பு பெற்று கண் விழித்தால் போதும், மேலே படுத்திருந்தவன் எங்கே என்று அவள் கேட்டுவிடக்கூடாதல்லவா? அதற்காக தோழிக்கு பதில் கூறுகிறாள், அவன் உடனே என் உள்ளத்துக்கு உள்ளே புகுந்து கொள்கிறான். கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், துஞ்சுங்கால் தோள் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. கனவிலே தோள் மீதும் விழித்தால் உள்ளத்துக்குள்ளும் செல்லக்கூடிய ஒருவன் விரைவு ஓட்டக்காரனா, அல்லது புறத்திலே இருந்து புலப்படாமல் அகத்துக்குள்ளே சென்று ஒளிந்து கொள்ளும் மறைவு ஓட்டக்காரனா? நன்றி, வணக்கம்.